Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, நீ வாழ்கின்ற வாழ்க்கையை நினைத்து ஒருபோதும் வருந்தாதே. உன் மன மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இந்த அப்பா சொல்வதை ஒரு முறை செய்து பார். ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு கிடைத்துவிட்டதே என்று நம்பி உன் கடமைகளை செய்ய ஆரம்பித்துவிடு. உன்னுடைய அந்த நம்பிக்கையும் உண்மையான உன் செயலும் எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கும். என் குழந்தையே, எது நடந்திருந்தாலும் உன் நன்மைக்கே என்று எப்பொழுது நீ உணர்கிறாயோ அப்பொழுதுதான் குறையில்லாமல் மன நிறைவான வாழ்க்கையை நீ வாழ்வாய். எந்த ஒரு வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது. நீ போகும் வாழ்க்கை பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும். அதில் உனக்கு பயமும் கலக்கங்களும் வரும். இருந்தும் நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கட்டும். உன் தோல்விக்கு அவர்களை காரணம் காட்டி உன்னை நியாயப்படுத்த நினைக்காதே. நீ உன் நற்பணியிலிருந்து ஒரு நாளும் தவறாமல் இருந்தால் போதும். அதுவே உன் லட்சியத்தை அடைய வைக்கும். என் பிள்ளையே, உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றதோ அது உனக்காக உன்னிடத்தில் நிச்சயம் வந்து சேரும். நீ ஒரு சிறப்பான நல்ல வாழ்க்கையை வாழப்போகின்றாய். என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. Om Sai Ram.